வணக்கம். Kallakurichi யில கள்ளச்சாராயம் அருந்தி பலியானவர்களினுடைய எண்ணிக்கை 50 கடந்திருக்கிறது. இன்னும் பல பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கவலைக்கிடமான நிலையிலே இருக்கிறார்கள் என்கிற செய்தி தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் உலுக்கி பார்த்திருக்கிறது. இந்த நிகழ்வு நடந்து ஒரே நாள்ல நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் இந்த நிகழ்வு வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. தொடர் மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சட்டமன்றம் கூடிய போது சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சட்டமன்றத்திற்குள்ளே வந்தவுடனேயே இது குறித்தான விவாதத்தை முன்னெடுக்க வேண்டும், இதற்கு முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி ஒரு பதாகைகளோடு அவர்கள் இன்றைக்கு போராட்டத்தை நடத்தியதை நாம் பார்க்க முடிந்தது. சட்டமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே போட்டிருக்கிறது இன்றைக்கு ஆளுகிற அரசாங்கம். இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு சட்டமன்றத்துல உண்மையிலேயே தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிற இவ்வளவு கொடூரமான இந்த கொலைகள் குறித்து கொஞ்சமாவது இவர்கள் அக்கறைப்பட்டு ஏதாவது நடத்தி இருக்கிறார்களா என்று பார்த்தால் உண்மையிலேயே வேதனை தான் மிஞ்சுகிறது. ஏன்னு கேட்டா, உள்ள வந்து இவங்க எல்லாத்தையும் எதிர்கட்சியை வெளியே அனுப்பி குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே அனுப்பிய உடனேயே அங்கே நடக்கிற விவாதங்கள் வேடிக்கைகள் நிறைந்ததாக இன்றைக்கு நடந்தது. அதை பார்க்கிற போது அவ்வளவு கோபமும் எரிச்சலும் வருகிறது. ஒரு நாட்டுல இவ்வளவு பெரிய இழவு நடந்திருக்கு, உங்களால் நடத்தப்பட்டிருக்கிற கொலைகளாக இதை மக்கள் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். அதிலே உண்மை இருக்கிறது. நீங்க அப்படியான நிலைமையில மக்கள் செத்து பிணங்கள் வைக்கப்பட்டு 20 பிணங்கள் 25 பிணங்கள் ஒன்றாக வைத்து எரியூட்டி கொண்டிருக்கிற கேடுகட்ட நிலையிலே தமிழ்நாடு இருக்கிற போது நகைச்சுவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய சட்டமன்றத்தில். இன்றைக்கு கேள்வி நேரத்தின் போது மரியாதைக்குரிய நம்முடைய அவை தலைவர் அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். எங்க ஊர்ல என்னோட தொகுதியில ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதையாவது நிறைவேற்றுவீங்களா என்கிற துணியில தான் அவருடைய கேள்வி ஒன்று இருந்தது. அவர் கேள்வி கேட்டதுமே அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள், நான் இப்பதான் முதல் முதல்ல ஒரு அவைத்தலைவர் அவரு கேள்வி நேரத்துல அவரே கேள்வி கேட்கறதை இப்பதான் பாக்குறேன் என்று அவர் சொல்ல முதலமைச்சருக்கு ஒரே புன்னகை தாங்க முடியவில்லை. ஏன்னா பெரு ரெண்டு சீனியர் லீடர்ஸ் சேர்ந்து பயங்கரமான காமெடி பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப புன்னகையோடு அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்புறம் அவரு சொல்றாரு, அவைத்தலைவர், எனக்கும் தானே மக்கள் ஓட்டு போட்டாங்க, இதுதானே இந்த மக்கள் செய்த பிழை. அவர் என்னமோ இது நாள் வரைக்கும் பெரிய மரபுகளை காத்து ஜனநாயக மரபுப்படி அவையை நடத்துவது மாதிரியும், இன்றைக்குத்தான் புதிதாக ஜனநாயக மரபுகளை மீறி அவையில அவர் கேள்வி கேட்டுட்டாருங்கிற மாதிரியும் மரியாதைக்குரிய துரைமுருகன் பேசுறாரு. அதற்கு அவைத்தலைவரும் அப்படி ஒரு காமெடி ஷோ நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு சட்டமன்றத்துல. இதை தாண்டின பிறகு முதலமைச்சர் எழுந்து பேச தொடங்குகிறார். வழக்கம் போல ஒரு நாடகத்தை முதலமைச்சர் அரங்கேற்றுகிறார் தமிழ்நாட்டிலே.
நீங்க எப்படி செந்தில் பாலாஜி கைது பண்ணப்ப வீடியோ போட்டு தொட்டு பார், அசைத்து பார், நாங்கள் அடித்தால் என்றெல்லாம் கதை விட்டாரோ இந்த முதலமைச்சர், அதே வேலையைத்தான் இன்றைக்கு செய்கிறார். சட்டமன்றத்திலும் செய்கிறார், வெளியிலும் செய்கிறார். இன்னைக்கு சட்டமன்றத்திற்குள்ள அறிவிப்புகள் மேல் அறிவிப்பு. நீங்க வந்து குழந்தைகளை வந்து அந்த பெற்றோரை இழந்திருக்கிற குழந்தைகளுக்கு நாங்கள் வைப்பு நிதியை வைப்போம், அவர்களுக்கு கல்விக்கான செலவை நாங்கள் 18 வயது வரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று ஏதோ 2-3 அறிவிப்புகள். அது முடிச்ச உடனே உடனே முதலமைச்சர் வந்து தன்னுடைய அந்த வழக்கமா சொல்லுவார் இல்லையா, தன்னுடைய வீர தீர சாகசங்கள், தான் ஆற்றி இருக்கிற பயங்கரமான பணிகள் குறித்தெல்லாம் அவரே பெருமிதப்பட்டுக்குவார் இல்லையா, அந்த வேலையை இன்றைக்கும் செய்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் ஓடி ஒளிந்து கொள்பவன் அல்ல. இந்த கள்ளக்குறிச்சியிலே மரணங்கள் நிகழ்ந்த பிறகு அதற்கு நடவடிக்கை எடுத்து விட்டு வந்து உட்கார், அதுவும் கூட எடுக்கலைன்னா அப்புறம் என்னத்துக்குங்க நீங்க உட்காரணும்? இது ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஏங்க, அங்க நடந்திருக்கிற அந்த கொலைக்கே உங்கள் கட்சிக்காரன் தான் காரணம் என்பதுதான் குற்றச்சாட்டு. அதைத்தான் எதிர்கட்சிகள் இன்றைக்கு சட்டமன்றத்திற்குள்ளேயே வைக்கிறார்கள். புரியுதா புரியலையா stalin அவர்களுக்கு? மரக்காணத்துல நடந்த அந்த இதே விஷச்சாராய சாவுகள் மீண்டும் அதற்கு மிக அருகிலேயே இருக்கிற கள்ளக்குறிச்சியில இதே மாதிரியான சாவுகள் நடந்திருக்கிறதே, நீங்கள் போன முறை நடவடிக்கை எடுத்தேன் என்று சொன்னது பச்சை பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதே, இது குறித்த உங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்டா முதலமைச்சர் சொல்றாரு, அதான் இறந்துட்டாங்க, நான் தான் நடவடிக்கை எடுத்துட்டேனே, எல்லாத்துக்கும் 10 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் குடும்பத்துக்கு, இதோ குழந்தைகளை எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு எதுக்கு முதலமைச்சரே? முதல் 2 பேர் செத்த உடனேயே இதை வந்து பொய்யான தகவலை அரசே பரப்பி அதன் காரணமாக அந்த எழவுக்கு வந்தவன், செத்து போயிட்ட வீட்டுக்கு எழவுக்கு வந்தவன் அந்த சாராயத்தை மறுபடியும் குடிச்சு அவன் மறுபடியும் செத்து இருக்கிறான் என்றால் இந்த நாட்டின் உளவு பிரிவு, அங்கே செயல்பட்டுக் கொண்டிருந்த உளவு பிரிவு, உளவுத்துறை செத்துவிட்டது என்பது உண்மையா இல்லையா? இதைத்தானே எல்லா குடிமகனும் கேட்கிறான். stalin அவர்கள் நீங்கள் எவ்வளவு நிவாரண நிதி கொடுத்தீங்கன்னு கேட்கிறாங்களா உங்ககிட்ட? முதலமைச்சர் கேட்கிறாங்களா? உளவுத்துறையினுடைய வேலை என்ன? இத்தனை காலமாக அங்கே தொடர்ச்சியாக இந்த விஷச்சாராயம் விற்கப்படுவது குறித்து உளவுத்துறையால் ஒரு வார்த்தை கூட என் அரசுக்கு சொல்ல முடியலையா? அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர் சொல்லுகிறாரே, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கமிஷனருக்கு இதை வந்து தொலைபேசி மூலமாக கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன், கமிஷனரை நேரடியாக சந்தித்த போதும் நான் இது குறித்து சொல்றேன், ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை சொல்லுகிறாரே. அதே தொகுதியில் இருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மோகன் அவர்கள் பேசிய பேச்சு இப்பொழுது வெளிவந்திருக்கிறதே. அவர் மேடையிலே நின்று கொண்டே பேசுகிறார், இந்த இடத்தில் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சவே படுகிறது, இதையெல்லாம் வந்து நாங்க மீண்டும் மீண்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், மீண்டும் மீண்டும் எங்களுடைய மேடைகளிலே பேசுகிறோம், ஆனால் எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசி இருக்கிற பேச்சு இன்றைக்கு வெளிவந்திருக்கிறதே. இதற்கு பதில் சொல்ல வேண்டும் இல்லையா அந்த நாட்டினுடைய முதலமைச்சர்? நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்து இருக்கேன், நான் ஓடி போய் ஒளி, நீங்க எதுக்கு ஓடி போய் ஒளியணும்? உங்களுடைய ஆட்சியில மக்கள் தானே ஓடி போய் ஒளிந்து கொள்ள வேண்டிய நிலையில இருக்கிறோம். எப்பொழுது சாவு வரும் என்று தெரியாம நாங்க தானே அலைஞ்சிட்டு திரியிறோம்.
எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்குன்னு பாருங்க. உளவுத்துறை முழுமையா செயல்படல, காவல்துறை முழுமையாக லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த வேலையில ஈடுபட்டு இருக்கிறது என்பது வெளிப்படையாக இன்றைக்கு தெரிகிறது. நீங்க அது குறித்த நடவடிக்கை என்ன? கலெக்டரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம், காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், ரைட்டு. எதுக்காக அவங்க எல்லாம் நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க? எதுக்கு எடுத்தீங்க அவங்க மேல நடவடிக்கை? அவங்க சரியா செயல்படல, அப்படித்தானே நடவடிக்கை. சரியா செயல்படாத அவங்கள வச்சு இயங்கிட்டு இருந்த stalin அவர்களை உங்கள் மேல என்ன நடவடிக்கை? முதல் முறையாக இருந்தால் ஆட்சியாளர்கள் மன்னிக்கப்படலாம், ஆட்சியாளருக்கு தெரியலைங்க, தகவலே தெரியலன்னு. இது ஏற்கனவே நடந்திருக்கிறது. ஏற்கனவே போன முறை நடந்தப்ப யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. போன முறை நடந்தப்ப இதே stalin சொன்னார், நாங்கள் வந்து 1400 பேரை என்னமோ கைது பண்ணிருக்கோம்னு சொன்னார். நினைவு இருக்கிறதா? நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஞாபகம் இருக்கும். ஒரே நாள்ல ஒரே இரவுல அங்க அங்க கைது பண்ணணும், இங்க கைது பண்ணணும், அதை கைது பண்ணணும், இதை கைது பண்ணணும். அவன் எங்க எப்படி மறுபடியும் அங்க நடந்துச்சு? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு தான் நடைபெறுகிறது என்று இன்றைக்கு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் நேரடியாக குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்களே, முதலமைச்சர் அவர்களினுடைய பதில் என்ன? இதுல பல பேர் இங்க வேற, அவனுக்கு 10 லட்சம் கொடுக்கணுமா, குடிச்சிட்டு சாகிறவனுக்கு பணம் கொடுக்கணுமா? இது என்ன கேள்வி? இது குடிச்சிட்டு சாகிறவனுக்கு கொடுக்கிற கிஃப்ட் கிடையாது. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உலகத்தை எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறான், அவனுக்கெல்லாம் போய் அரசு கொடுன்னு யாரும் வலியுறுத்தல, அரசு கொண்டு போய் கொடுப்பதில்லை. இவங்களுக்கு ஏன் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிற? அரசு செய்திருக்கிற குற்றம், அதனால் செத்தவன் இவன். விஷச்சாராயம் விற்கக்கூடாது, கள்ளச்சாராயத்தை தடை செய்ய வேண்டும் என்பது ஒரு அரசினுடைய பொறுப்பு. தன்னுடைய பொறுப்பை அரசு செய்ய தவறி ஆளுங்கட்சியை சேர்ந்தவன் அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை செய்து இத்தனை பேரினுடைய உயிரை காவு வாங்கி இருக்கிற காரணத்தால், அரசாங்கம் தன்னுடைய செயலிலே இருந்து தவறிய காரணத்தால் அரசாங்கம் அந்த மக்களுக்கு கொடுக்கிற நஷ்ட ஈடு. அப்படித்தான் இதை புரிஞ்சுக்கணும். அதுதானே இந்த பணம் நீ தானே கொடுக்கணும். நான் இன்னும் சொல்றேன், நீ திமுக கட்சியினுடைய நிதியாக எடுத்து கொடுங்க அதைய. நீங்க எதுக்கு, நீங்க அரசு மன்றத்துல எதுக்கு இதை கொடுக்குறீங்க? கட்சியினுடைய நிதியா கொண்டு போய் கொடுங்க. கட்சியுடைய நிதியா தான் நீங்க கொடுக்கணும் நியாயமா. உங்க கட்சிக்காரன் தானே சம்பாதிச்சிருக்கிறான் இந்த கள்ளச்சாராயம் வித்து, இல்லைன்னு சொல்ல முடியுமா இவங்க? அதுதான் இன்றைக்கு செய்திகளை வந்து ஏதாவது ஒரு இடத்துல காவல்துறையோ உளவுத்துறையோ சரியாக இந்த மண்ணிலே செயல்பட்டது என்று 3 ஆண்டுகளில் உண்டா? எத்தனை மக்களை தானே இவங்க காவல் வாங்கிட்டே இருப்பாங்க உட்காந்துட்டு. இதுல வெக்கம் கெட்டு போய் நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சர் பெரிய என்னமோ சாதனை புரிந்துட்டு வரை பேசிட்டு இருக்காரு, நான் ஓடி ஒளிந்து கொள்ள மாட்டேன். நாங்க தாங்க ஓடி ஒளிஞ்சுக்கணும். இந்த நாட்டுல நியாயம் பேசுறவன், இந்த நாட்டுல சரியானது பேசுறவன், இந்த நாட்டுல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் ஓடி ஒளிஞ்சுக்கணும். நீங்க எதுக்கு ஓடி ஒளிய போறீங்க? உண்மையா stalin அவர்களுக்கு தெரியாதா? இங்க வந்து இந்த ஏன் இதே அங்க அந்த கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவர் 2023ஆம் ஆண்டு சட்டமன்றத்திலேயே இது குறித்தான இதை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு இது கேள்வி நேரத்தின் போது அவரே கொண்டு வந்திருக்கிறார். இதை எழுப்பணும், இதை விவாதிக்கணும்னு சொல்லி விவாதத்துக்குரிய பொருளாக அவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த அரங்கம் எடுத்துதான் இந்த அரங்கம் சரி, அந்த பொருள் வந்திருக்குல்ல, ஒரு எதிர்கட்சி தலைவர் அதில் கையெழுத்து போட்டிருக்கிறார், நிறைய எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கொடுக்கிறார், இப்படி இந்த தப்பு நடக்குது, கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னு கொடுக்குறாங்க, அது குறித்தான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த அங்கிருந்த உளவுத்துறையும் அங்க இருந்த காவல்துறையும் செயலிழந்து போய்விட்டது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை. சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற தகுதி இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று கேட்பதிலே என்ன பிழை? இதுதானே எல்லாரும் கேட்கிறான். என்னமோ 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 நீங்க என்னமோ வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குற மாதிரி ஒரு நியாயம் பேசுறீங்க. நான் நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டேன், இன்னும் டிஎஸ்பி கிட்ட இருந்து அறிக்கை வாங்கி நடவடிக்கை எடுப்பேன். என்னத்த நடவடிக்கை எடுத்துறீங்க நீங்க? இப்ப முந்தா நாள் வரைக்கும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? எத்தனை நாள் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன் நீங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில பேசும்போது எத்தனை நாள் வந்து பாண்டிச்சேரியிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது நீங்க. இப்ப பார்த்தா மதிய செய்தி ஓடிட்டு இருக்குது, அந்த எத்தனால் வந்து ஆந்திராவிலிருந்து பயன்பாட்டை நிறுத்திவிட்ட தொழிற்சாலைகளிலே இருந்து அந்த எத்தனால் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த எத்தனால் கெட்டு போனது என்பதை தெரிந்தும் அதை இந்த சாராயம் காய்ச்சுவதற்கு பயன்படுத்தி இருக்கிறது இந்த கும்பல். இதெல்லாம் பின்னாடி அரசியல் பலம் இல்லாத ஒருவனுக்கு எப்படிங்க இப்படி இவ்வளவு தைரியம் வரும்? எப்படிங்க இவ்வளவு தைரியம் வரும்? இன்னைக்கு சிபிசிஐடியினுடைய வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கிற சொல்றாங்க, ஆந்திரால இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நான் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறேன். இந்த நியூஸ் 7 உடைய பத்திரிகையாளர் ஒருவரை கோயம்புத்தூர்ல பல்லடத்துல வெட்டுனானுங்க, ரவுடிகள் எல்லாம் சேர்ந்து அருவாளால வெட்டுனானுங்க. அவர் போலீஸ்க்கு சொல்லி பல முறை சொல்லி போலீஸ் கண்டுக்கவே இல்லை. போலீஸோட பேசிட்டு இருக்கும் போதே அவரை வெட்டினாங்க அந்த செய்தியாளர். எல்லாத்துக்கும் யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த செய்தியாளரை வெட்டிய போது இந்த செய்தியாளர் இங்க நடக்கிற இந்த இப்ப சாராயம் விற்கிற இவனை பத்தியான கஞ்சா விற்கிறவனை பத்தி தகவல் கொடுத்தார் என்பதற்காக தான் வெட்டினானுங்கன்னு சொன்ன போது காவல்துறை என்ன தெரியுங்களா ரிப்போர்ட் கொடுத்துச்சு? எடுத்து பாருங்க, எல்லாரும் கூகுள் எடுத்து பாருங்க. காவல்துறையினோட ரிப்போர்ட் என்ன தெரியுங்களா? இல்ல இல்ல, அது வந்து அதுக்காக இல்ல, இந்த பல்லடம் பகுதியில ஒரு இடத்துல வந்து விபச்சாரம் நடந்துட்டு இருக்குது 3 ஆண்டுகளா. அங்க வந்து இவர் போயிருக்காரு. யாரு? இந்த பத்திரிகையாளர். அங்க போனப்ப இவர் வந்து அங்க அவங்க கூட கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாரு. அந்த பகையின் காரணமா அவன் வெட்டிட்டான். நான் கேட்கிறேன், இது வெக்கமா இல்லையா? அப்ப அவன் போய் விபச்சாரத்துக்கு போனா விபச்சாரம் மட்டும் பண்ணிட்டு வந்திருந்தான்னா பிரச்சனை இல்லைன்னு காவல்துறை சொல்லுதா? ஒரு குற்றம், கஞ்சா விற்கிற குற்றத்தை பற்றி நாம் கேள்வி கேட்க போனால், கூலிப்படைகளினுடைய அராஜகம் குறித்து கேள்வி கேட்க போனால் காவல்துறையே சொல்லுகிறது இல்லை இல்லை அங்கே விபச்சாரம் நடந்தது என்று சொல்லி. என்றால் அந்த குற்றத்தையும் நீங்கள் பார்க்காமல் தானே இருந்திருக்கிறீர்கள். அதே போலத்தான் இந்த வழக்குலையும் அங்கிருந்து எடுத்துட்டு வந்தான், எத்தனை நாள் வந்து எங்க ஆந்திராவிலிருந்து கொண்டு வந்தான்ங்கிறான் என்றால் ஆந்திராவிலிருந்து உள்ளே வருகிற இடத்திலும் இவர்கள் கோட்டை விட்டு இருக்கிறார்கள். எப்படி கொண்டு வர முடியும்? ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ள எப்படி கொண்டு வந்தீங்க? இந்த 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு கேட்கறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்லுகிற பதில், அந்த 10 லட்சம் ரூபாய் மக்கள் பணம் வீணாகல. உண்மையில வீணானது Kallakurichi யில காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் கொடுக்கப்பட்ட சம்பளம் தான் வீணான மக்கள் பணம். அவங்க வேலையை அவங்க செஞ்சிருந்தா இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இல்ல. இந்த அங்க இருக்கிற அமைச்சருக்கும் அங்க இருக்கிற திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்டதுதான் தேவையில்லாத மக்கள் பண விரயம். இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு கொடுக்கப்படுகிற சம்பளம் தான் தேவையில்லாத மக்கள் பண விரயம்.
அவனுக்கு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது போய் நம்ம கேட்டு கூடாது, இவையில தான் கேள்வி கேட்கணும். எத்தனை பொய், எத்தனை பொய் உடனே அந்த ஆட்சி காலத்திலே நடக்கவில்லையா? இந்த இவன் ஐடி விங்க முழுக்க மனசாட்சிங்கிறது கொஞ்சமாவது இருக்குதா திமுக காரங்களுக்கு? இருக்குதா மனசாட்சி? செத்த பிணங்களை அடுக்கி வச்சிருக்கிறதே உங்களுடைய அரசு, தெரிந்தே இந்த காரியத்தை செய்திருக்கிறதே, இதற்கு வெட்கி நாங்கி தலைகுனிய வேண்டாமா? உடனே உடனே கேள்வி, நீங்க அந்த அரசாங்கத்தில் நடக்கலையா? நடக்கல, நடக்கலன்னு நான் சொல்லல. உங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் சட்டமன்றத்திலேயே வாசித்தார். கடந்த 12 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் கள்ளச்சாராய மரணங்கள் இல்லை, விஷச்சாராயம் என்பது தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று பேசினார். 12 வருஷம்னா 10 வருஷம் ஆட்சி யாருடைய ஆட்சி என்கிற கேள்வி அதிமுக காரங்க வைப்பாங்களா இல்லையா? அப்ப நீங்க அன்னைக்கு சொன்னீங்க அந்த டேட்டா பொய்யா? அப்ப தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட்டிருந்த கள்ளச்சாராயம் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறது. இதே போலதான் கஞ்சாவினுடைய பரவலும் தமிழ்நாட்டிலே எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவில் இப்படி சாவு வராதங்காட்டி தப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. கஞ்சாவே இல்லை என்று கேட்டா நம்ம முதலமைச்சர், ஐயோ தமிழ்நாட்டிற்குள் நாங்கள் ஒழித்து விட்டோம். நான் சொல்லுகிறேன் முதலமைச்சர் அவர்களே, தயவு கூர்ந்து உண்மையில் இந்த நாட்டிலே இந்த மக்கள் என்ன வேதனைப்படுகிறார்கள், துயர்படுகிறார்கள் என்பதை கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏதோ காசை கொடுத்தாச்சு, ஓட்டை வாங்கியாச்சு, நாங்க ஜெயிச்சாச்சு, நாங்க தான் எங்களை மக்கள் வந்து அவுத்து விட்டாங்க இப்படிலாம் நினைச்சிட்டு ஜனநாயக ஆட்சியில இன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் செய்கிற காமெடி வந்து சிரிக்கிறதா அழுகிறதா தெரியும். நான் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை, நான் இந்த முடிவெடு தைரியமாக எடுத்திருக்கிறேன். ஜனநாயக மரபு தெரியலையா யாருக்கு? எதிர்கட்சிக்கு ஜனநாயகத்திலே போராடுவதற்கு உரிமை இருக்கிறது என்பது முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? நான் கேட்கிறேன். போராட்டம் என்பது அறவழி போராட்டம் என்பது ஜனநாயக உரிமை என்பதை, அது ஒரு ஜனநாயக முறை என்பதை இந்த முதலமைச்சர் தெரிந்து வைத்திருக்கிறாரா இல்லையா? ஜனநாயக முறையை போராடினா அது ஜனநாயக விரோதமா? நீங்க பண்ணியிருக்கிறது ரொம்ப ஜனநாயகத்திற்கு உகந்த செயல் இல்லைங்களா முதலமைச்சரே? சட்டம் ஒழுங்கு கேடு கெட்டு கிடக்கிறது. இந்த நாடு மிகப்பெரிய மோசடியான பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் தள்ளி விடுவதற்கான வேலையை இன்றைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டால் தான் உண்மையில் இதன் பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் யார் என்பது வெளிப்படையாக தெரியும். எங்களுக்கு தெரியும். இப்பவே பல தலைவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பேரே சொல்லிட்டாங்க. இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தெரியாதா? இவர் போட்டிருக்கிற குழுவுக்கெல்லாம் தெரியாதா? எல்லாம் தெரியும். படுபாதக செயல், படுபாதக செயல். சும்மா மக்களை, நாட்டு மக்களை ஏமாத்திட்டு கொலை பண்ணி அங்க செத்து கிடந்த குழந்தைகள் அழுகிற அழுகையை பார்த்து கூட உங்களுக்கு அதுல அந்த கள்ளச்சாராயம் வித்து வருகிற பணத்தின் மீது தான் மோகம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் தலைவர்களா என்கிற கேள்வியை நிறுத்திவிட்டு நீங்கள் எல்லாம் மனிதர்களா என்கிற கேள்வியை தமிழ்நாட்டு மக்கள் கேட்க வேண்டிய இருக்கும். கேட்க தொடங்கிவிட்டார்கள், கேட்கிறார்கள். தமிழ்நாட்டிலே உங்களுடைய அரசியல் இன்னும் வெகு நாளைக்கு நீடிக்காது. எனவே இந்த சட்டமன்றத்திற்குள்ளே உட்கார்ந்து காமெடி பண்ணிட்டு அதை செய்து விட்டோம், இதை செய்து விட்டோம், நாங்கள் அப்படியான இந்த பகாசுர வீரர்களைப் போல சும்மா வேடம் போடுகிற வேலையை நிறுத்துங்க. உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறங்காட்டி போலீஸை வச்சு ஒவ்வொருத்தனையா மிரட்டிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பணியாளர்களை பூரா தூக்கி உள்ள வச்சு மிதிக்கிறீங்க. இதுதான் உங்களால் செய்ய முடியும். இது அற்பத்தனமான வேலை, எவனாலையும் செய்ய முடியுது, எவனாலையும் செய்ய முடியும். அதிகாரம் கையிலிருந்து போலீஸ் கையில இருந்தா போய் புடினா பிடிக்க போகுது போலீஸ்.
நீங்க சரியான முதலமைச்சர், சரியான இந்த நாட்டை ஆளுகிற தகுதியான தலைவனாக இருந்திருந்தால் நீங்கள் அங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சியவனை கைது பண்ணிருக்கணும். இன்னைக்கு 98 பேரை கைது பண்ணியிருக்கிறீங்க கோயம்புத்தூர்ல சாராயம் காய்ச்சினான்னு சொல்லி. எத்தனை நாள் எங்க இத்தனை நாள் விட்டுத்தான் இருந்திருக்கான். அப்பவே பொதுமக்கள் சொல்லித்தான் நீங்க போய் கைது பண்ணுவீங்க. அந்த அங்க இருக்கிற எதிர்கட்சிக்காரங்க எல்லாம் சொன்னா தான் நீங்க போய் கைது பண்ணுவீங்க. உளவுத்துறை எதுக்கு சார்? கலைச்சு விடுங்க. எதுக்கு உங்களுக்கு ஒரு உளவுத்துறை? போதைப் பொருள் பார்ட்டி நடந்தது தெரியாது. சென்னையில போதைப் பொருள் பார்ட்டி நடத்தியிருக்கான், தெரியாது உளவுத்துறைக்கு. தஞ்சாவூர்ல ஊர்வலம், கோயில் திருவிழாக்கு ஊர்வலம் போறாங்க, கரண்ட் அடிச்சு செத்து போறாங்க மக்கள், உளவுத்துறைக்கு தெரியாது. மக்கள் ஊர்வலம் நடத்துறாங்க, தேர் இழுக்கிறாங்கிறதே உளவுத்துறைக்கு தெரியாது. Kallakurichi யில பள்ளிக்கூடத்தை அடிச்சு உடைச்சாங்க மக்கள், உளவுத்துறைக்கு தெரியாது. மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் பள்ளிக்கூடத்தை அடிச்சு உடைக்க போகிறார்கள் தெரியாது. ஒரு உலக மாஃபியா, போதை மாஃபியாவினுடைய தலைவன் திமுகவினுடைய பொறுப்புல இருப்பான், உளவுத்துறைக்கு தெரியாது. எதுக்கு சார் உளவுத்துறை? எதுக்கு சார் தண்டமா எங்க சம்பளத்தை, எங்க வரி பணத்தை எல்லாம் இப்படி தண்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? கலைச்சு விடுங்க சார். நீங்க தான் இந்த நாட்டை பெரிய பூரா உட்கார்ந்த இடத்திலேயே நாட்டை ஆளுகிற பயங்கரமான பராக்கிரம பெரிய வீராதி வீரர் சூராதி சூரராக இருக்கிறீர்களே, எதுக்கு இதெல்லாம்? இந்த துறைகள் எல்லாம் கலைச்சு விடுங்க. இந்த துறையில இருக்கிற யாரையும் வேலை செய்வதற்கு இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல் தலைவர்கள் விடுவதில்லை. ஆளுங்கட்சியினுடைய அரசியல் தலைவர்கள் காவல்துறையை, உளவுத்துறையை முடக்குகிறார்கள். இது இந்த மாதிரி ஒரு கொலை நடக்கும் என்பது தெரிந்தே இந்த அளவுக்கு கள்ளச்சாராய சாவுகள் நடைபெறத்தான் போகிறது, இதை தடுக்க முடியவில்லை என்கிற வேதனையிலே ஒரு காவல் அதிகாரி, காவல்துறை அதிகாரி அங்க இருந்து VRS வாங்கிட்டு போயிட்டாருன்னு இன்னைக்கு செய்திகள் வருகிறது. அதெல்லாம் இனி பேச வேண்டிய செய்திகளாக இருக்கிறது. பச்சையாக திமுக இதிலே மாட்டி இருக்கிறது. பச்சையாக திமுக குற்றவாளியாக குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் மீது குற்றமில்லை என்றால் தைரியமாக மக்கள் வைக்கிற இந்த வழக்கை அவர்கள் மக்கள் மன்றத்திலே சந்திக்கட்டும். அதை விடுத்து விட்டு சும்மா ஏதோ பெரிய வீராதி வீரர்களை போல பேசிக்கொண்டு இருக்கிற எதிர்கட்சிக்காரன பூரா குண்டு கட்டா தூக்கி வெளியே வீசிட்டு நீங்க உங்க கையில இருக்கிற அந்த 4-5 ஊடகங்கள் உங்களுக்காக பேசுகிற ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வரலாறு, stalin அவர்களே, வரலாறு உங்களை தண்டிக்கும். இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து வருகிறவரும் உங்களுடைய ஆட்சி முறையிலே இருந்த மோசடிகளை நினைந்து நினைந்து உங்களை குறித்தான அவர்கள் வைக்கப் போகிற கருத்து தான் உங்களுக்கான தண்டனையாக இருக்கும். ஜனநாயகம் யாரையும் அப்படி சாதாரணமா விட்டுறாது. ரொம்ப கவனமா இருங்க. எனவே இந்த பிரச்சனைக்கு முதல்ல நீங்கள் காரணம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். திமுக ஏற்றுக்கொண்டு இனிமேல் இந்த பிரச்சனை நடைபெறாமல் இருப்பதற்கான வேலையை செய்யணும். அதை நீங்க செய்யவே போறதில்லை. நான் சொல்லுகிறேன், இந்த விஷச்சாராய சாவுகள் இத்தோடும் நிற்கப் போவதில்லை. இவர்கள் ஆட்சி இருக்கிற வரை அங்கே சாராயம் இருக்கும். வேணா காம்பினேஷனை மாத்தி அது விஷமா மாறாம பாத்துக்கோப்பான்னு வேணா இவங்க ஏதாவது ரெடி பண்ணி விடுவாங்க. அதை தான் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னால் நான் அவ்வளவுதான் என்னால் இவங்களை பத்தி யோசிக்க முடியும். ஏன்னா போன முறை இப்படித்தானே கதை விட்டாங்க. எனவே இது சரியாக போறதில்லை. 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஆர்ப்பாட்டத்தின் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மக்கள் கேள்வி எழுப்ப போகிறார்கள். சட்டமன்றத்திலே நாடகம் போடுகிற முதலமைச்சர் முடிந்தால் மக்கள் மன்றத்திலே பதில் சொல்லட்டும். வணக்கம்.